அழகர் கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலமாகும். அழகர் மலைக்கே காவலாய் இருப்பது பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமிதான். அவரோட உத்தரவு இல்லாமல் எதுவும் உள்ளே போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. எல்லா கோயில்களிலும் கருப்பசாமி இரண்டு கைகளோடு நின்ற கோலத்தில் நெற்றியில் திருமண் இட்டு தலையில் உருமால் கட்டி வீச்சரிவாள் ஏந்தி தொங்கவிடப்பட்ட கையில் கதாயுதம் தாங்கி கொசவம் வைத்து கட்டிய கச்சை வேட்டி, மிகப்பெரிய தொந்தி, காலில் செருப்பு என்று காட்சி தருகிறார். இந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி இந்த கோலத்தில் எல்லாம் இல்லாமல் அழகர் மலையில் கோயிலின் கதவாக நின்று அருள் புரிகிறார். இந்த அழகரையும் மலையையும் காவல் காத்து வருகிறார் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி. இவருக்கு உருவம் இல்லை. மூடப்பட்ட கதவு, குடம் குடமாய் ஊற்றி பூசப்பட்ட சந்தனம், கதவை அலங்கரிக்கும் அழகிய நிலை மாலை என கம்பீரமாக காட்சி தருகிறார் கருப்பண்ணசாமி. மிகப்பெரிய அரிவாள் உள்ளது. பூட்டிய கதவு என்றால் பாதுகாவல் என்று பொருள் அல்லவா? ஆம், கருப்பசாமி அழகர் கோயிலின் பாதுகாவலர்தான். அழகர் கோயில் சொத்துக்கள் பெரும் களஞ்சியத்தை போன்றவை. அரங்கன் சொத்து அழகர் அங்க வடிவுக்கும் காணாது என்ற சொலவடை மதுரை பகுதியில் பிரசித்தம். இந்த பெரும் செல்வத்தை பாதுகாக்க பெரும் காவலன் தேவை அல்லவா? அவர்தான் கருப்பசாமி. தினமும் ஆலயம் மூடியதும் சாவியை அழகர் கோவில் சந்நிதியில் வைத்து வழிபடுவார்களாம். அதே போன்று சித்திரை திருவிழாவுக்கு புறப்படும் போது முதலில் கருப்பசாமியின் சன்னதிக்கு தான் அழகர் வருகிறார். அங்கே அழகர் அணிந்திருக்கும் நகைகளின் பட்டியல் வாசிக்கப்படுகிறது. திருவிழா கண்டு திரும்பி கோயிலுக்குள் செல்லும் முன்பு கொண்டு சென்ற நகைகள் எல்லாம் திரும்ப பத்திரமாக கொண்டு வந்து விட்டதை கருப்பசாமியிடம் காட்டிச் செல்ல வேண்டும். அழகருக்கு அபிஷேகம் செய்ய நூபுர கங்கை தீர்த்தமே தினமும் கொண்டு வரப்படும். கொண்டு வரப்படும் தீர்த்தத்தை கூட கருப்பசாமியிடம் காட்டிவிட்டுத்தான் எடுத்து செல்வது வழக்கம். கருப்பசாமி மிகவும் கண்டிப்பான தெய்வம். இவரிடம் ஏமாற்ற முடியாது, பொய் சாட்சி சொல்லவும் முடியாது. சுற்றி இருக்கும் கிராமங்களில் தீர்க்க முடியாத வழக்குகளை கருப்பன் முன்பாக சாட்சி சொல்ல சொல்லி தீர்த்து வைப்பதுண்டாம். யாராவது கருப்பசாமியின் சந்நிதியின் பொய் உரைத்தால் கடும் கோபம் கொண்டு தண்டித்து விடுவாராம் கருப்பசாமி. எப்போதும் மூடியிருக்கும் சந்நிதி கதவுகள் இரண்டு முறைதான் திறக்கப்படும். ஒன்று பிரம்மோற்சவத்தின் போது சக்கரத்தாழ்வார் எழுந்தருள்வதற்காக, மற்றொன்று யாராவது சத்திய பிரமாணம் செய்ய வேண்டி இருக்கும்போது. மற்ற நேரங்களிலெல்லாம் சந்நிதியின் கதவுகள் மூடியே இருக்கும்.
இரவு பெருமாளுக்கு சாத்திய மாலையும் சமர்ப்பிக்கப்பட்ட பிரசாதமும் கருப்பசாமிக்கும் சமர்ப்பிக்கப்படும். ஆடி மாதம் எட்டு ஒன்பதாம் நாள் திருவிழாக்களின் போது மட்டும் இந்த சமர்ப்பணம் இருக்காதாம். காரணம், அந்த நாள்களில் பக்தர்கள் கருப்பசாமியின் சந்நிதியிலே பலியிட்டு படையல் போடுவார்களாம். ஆடி அமாவாசை அன்று கருப்பசாமிக்கு இங்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சேவிப்பார்கள்.
கருப்பசாமி.
சாமி இங்கு குடியேறிய கதை சுவாரஸ்யமானது. கள்ளழகரின் அழகு உலக பிரசித்தம். அதனால் அவரின் அழகை சக்தியை என்றும் சொல்லலாம். களவாடி செல்ல மாந்திரீகர்கள் முடிவு செய்தனர். மந்திரமை ஒன்றை இட்டுக்கொண்டு இவர்கள் ஆலயத்துள் நுழைவார்களாம். அந்த மை இவர்களை மற்றவர்கள் காணாது மாயமாக்கும். இரவு ஆலய நடை சாத்திய பிறகு அழகரின் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குடத்துக்குள் நிரப்பும் முயற்சியை செய்து வந்தார்கள் மாயாவிகள். இதை பெருமாள் அர்ச்சகர் ஒருவரின் கனவில் சென்று சொல்லிவிட்டார். மறுநாள் அர்ச்சகர் இந்த விஷயத்தை ஊர் மக்களிடம் சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு கோயிலுக்கு வந்தார். சூடான தளிகையை ஆவி பறக்க கொண்டு வந்து சுவாமி சந்நிதியில் வைத்தாராம். பின்பு உடனே வெளியே வந்து கதவை வெளிப்புறமாக அடைத்து விட்டாராம். அந்த ஆவியின் சூட்டில் மறைந்திருந்த மாயாவிகள் கண்களில் இருந்த மை கரைய தொடங்கியதும் மை கரைந்ததும் அவர்கள் உருவங்கள் வெளிப்பட்டன. மக்கள் அவர்களை சூழ்ந்து பிடித்து கொண்டார்கள். பதினெட்டு பேரையும் அங்கேயே படிக்கு ஒருவர் என பலி கொடுத்தனர். அவர்கள் மாந்திரீகத்துக்காக தங்களோடு அழைத்து வந்த தேவதை தான் கருப்பசாமி. தன்னை ஏதும் செய்துவிட வேண்டாம் என்றும் தான் அழகரின் அழகிற்கு அடிமை என்றும் சொல்லியதாம் அந்த தேவதை. இனி காலம் முழுவதும் அழகருக்கு பாதுகாவலனாக இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தாராம் கருப்பசாமி. இன்று வரைக்கும் அந்த வாக்கை மெய்ப்பிக்கிறார் கருப்பசாமி என்கிறார்கள் பக்தர்கள். அநியாயங்கள் செய்பவர்களை தண்டிக்காமல் விடமாட்டார் என்பதால் இந்த பகுதி மக்கள் கருப்பண்ணசாமி மீது பயமும் பக்தியும் அதிகம். பதினெட்டாம் படியான் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் கருப்பண்ணசாமியை வணங்கினால் நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்பசாமியே பாதுகாத்து வருகிறார் என்பது பல காலமாக தொடர்ந்து வரும் நம்பிக்கை. கருப்பசாமி நம் மண்ணின் தெய்வம். மதுரை செல்லும் போது நம் மூதாதையார் வழிபட்ட இந்த கருப்பசாமியை கண்டு வணங்குவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அழகர் மலைக்கு சென்று அழகரையும் கருப்பண்ணசாமியும் தரிசித்து வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.